வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாலடியார்லேருந்து சில வரிகளை பார்க்கலாம். முதல் பாடல், நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. என்ன பாட்டுன்னா, நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய் விளைவி செய் விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. சமண முனிவர் என பாட்டு பாடல். சமண முனிவர்கள்னா என்ன பாட்டு, இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா பாருங்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கின் நன்கணியராயினும், நாயின் கால் விரல்கள் நெருங்கி இருக்கும், அதனை போல சிலர் தம் நம்மோடு நெருக்கமாக இருப்பார்கள். நாயினுடைய கால் விரல் எப்படி இருக்கும்? நெருக்கமாக இருக்கும். அதை போல சிலர் நம்ம கூட எப்படி இருப்பாங்க? ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. ஆனால் அவர்கள் ஈன் கால் அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டார்கள். ஈனுடைய கால் எவ்வளோ சின்னது, அந்த அளவுக்கு கூட நமக்கு உதவ மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் நட்பால் நமக்கு என்ன பயன் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட்டு, செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணைய தொடர்பு. வாய்க்கால் தொலைவில் தொலைவில் உள்ள நீரை கொண்டு வரும். அந்நீரை வாய்க்கால் வாய்க்காலுக்கு பாய்ச்சி விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறார்கள். தொலைவில் இருக்க தண்ணியை நம்ம வாய்க்காலுக்கு வாய்க்கால் வாய்க்கால் வழியாக நம்ம நிலத்துக்கு பாய்ச்சுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த வாய்க்கால் உதவுது. ரொம்ப தொலைவில் இருக்க தண்ணீரை நிலத்துக்கு பாய்ச்சறதுக்கு அந்த வாய்க்கால் உதவுது. அதே போல் தொலைவில் இருந்தாலும் அவங்க நட்பை நம்ம என்ன செய்யணும்? தேடி தேடி ஃப்ரெண்ட் ஆக்கணும் அப்படின்றாங்க. இதுதான் சமண முனிவர் சமண முனிவர்கள் சொல்கிறாங்க. இப்போ சொற்பொருள் பாருங்கள். நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈ கால் ஈன் கால், நன்கணியர் பிரித்து எழுதுக, நன்கு ப்ளஸ் அணியர். இதில் அணியர்னா என்னது? நெருங்கி இருப்பவர். என்னாம் என்ன பயன். சேய் அப்படின்னா தொலைவுன்னு அர்த்தம். செய் அப்படின்னா வயல். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்துக்குங்க. சேய்னா தொலைவு, செய்யினா வயல். அணையார் அப்படின்னா போன்றோர். அணியர்னா நெருங்கி இருப்பவர், அணையார்னா போன்றோர்னு அர்த்தம். இப்போ இந்த பாட்டை ஒரு தடவை பாருங்கள். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு. இப்போ இதனுடைய பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து இந்த நாலடியாரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். இந்நூல் நானூறு பாடல்களை கொண்டது. நாலடியார் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்றாங்க. இது இதில் நானூறு பாடல்கள் இருக்கிறது. அறக்கருத்துக்கள் கூறுவது, இது என்னது? அறக்கருத்துக்கள் கூறுவது அப்படின்னு சொல்கிறாங்க. நாலடி நானூறு என்னும் சிறப்பு பெயரும் இதற்கு உண்டு. நாலடி நானூறுன்ற ஒரு பெயரே இதற்கு இருக்குது. இந்நூல் சமண முனிவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு.
சமண முனிவர் நிறைய பேர் பாடின பாடல்களோட தொகுப்பு தான் இந்த நாலடியார் அப்படின்றாங்க. அப்போ இது ஒருத்தர் எழுதலை, நிறைய பேர் எழுதியிருக்காங்க, இதில் பார்த்துக்குங்க. அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு அப்படின்னா என்னன்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சங்க நூல்கள் எனப்படுபவை பத்து பாட்டும் எட்டு தொகையும். சங்க நூல் என்னது? பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டில் பத்து நூல்களும் எட்டு தொகையில் எட்டு நூல்களும் மொத்தம் பதினெட்டு நூல்கள். பத்து பாட்டு எத்தனை நூல்? பத்து நூல். எட்டு தொகையில் எட்டு நூல், ரெண்டு சேர்த்தா என்னது? பத்து எட்டும் பதினெட்டு நூல். இதுதான் மேல்கணக்கு நூல்கள் என்று கூறுவார். என்னன்னு சொல்லுவாங்க? மேல்கணக்கு நூல்கள்னு சொல்கிறாங்க. சங்க நூலுக்கு அப்புறமா தோன்றிய நூல்களின் தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல தோன்றியது பதினெண் மேல்கணக்கு நூல்கள், அடுத்தது வந்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் என்றால் பதினெட்டு என்பது பொருள். இது ஒரு தடவை கேட்டிருக்காங்க. பதினெண் என்றால் பதினெட்டு என்பது பொருள். இந்நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் எனவும் கூறுவார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை என்னது? அறநூல்கள் அப்படின்றாங்க. இப்போ பொருள் எழுதுக. அணியர், செய் அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்கும் பொருள் என்ன கொடுத்துருக்காங்க? அணியர்னா பாருங்க, அணியர் அப்படின்னு நெருங்கி இருப்பவர், செய் அப்படின்னா வயல். புக்கில் இருக்க வினாக்கள் தான் புக் பேக்காக கொடுத்துருக்காங்க. நாய்க்கால், நன்கணியர், நெற்பெண்ணாம் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. பதினேழு என்பது என்னது? பதினெட்டுன்னு அர்த்தமா? அது இதெல்லாம் வினாக்கள். அடுத்தது அழியா செல்வம். நாலடியாரில் அடுத்து வர்றது என்னது? அழியா செல்வம். பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பல வகையான செல்வங்களை சேர்த்து வைக்கின்றனர். அவற்றில் சில செல்வங்கள் களவு போகவோ அழியவோ கூடும். ஆகையால் பெற்றோர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களில் சிறந்ததும் அழியாததும் ஆகிய செல்வத்தை பற்றி அறிவோம்ன்றாங்க. நம்ம நம்ம பசங்களுக்கு நிறைய சேர்த்து வைக்கிறோம், சொத்து, சொ பொருள், பணம் எல்லாம் சேர்த்து வைக்கிறோம். ஆனால் அதில் அழிந்துருமா? ஆனால் அழியாத பொருள் ஒன்று இருக்குது அப்படின்றாங்க. அதான் அழியா செல்வம் அப்படின்றாங்க. என்னன்னா பாருங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வைப்புழி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவர் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பெற அப்படின்றாங்க. பாரு, மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். வைப்புழி கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் எச்சம் என ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்று அல்ல பெற. மக்கட்கு என்ன செய்யணும்? விச்சை மற்று அல்ல பெற. விச்சைன்னா என்ன பார்ப்போம் வாங்க. இது யார் இருந்து? சமண முனிவர்கள். பொருள் பார்ப்போம். பொருளில் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். வைப்புழி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. பொருள் சேமித்து வைக்கும் இடம், ஆனால் ஒருவராலும் கொல்லப்படாது அப்படின்றாங்க. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும் வி மற்றவங்களுக்கு கொடுத்தாலும். விச்சை, விச்சைன்னு என்னது? கல்வி. விச்சை மற்ற அலைபிறன்றாங்களே, அந்த விச்சைன்னு என்னது? கல்வி. வவ்வார் கவர முடியாது. வவ்வார்னு கவர முடியாது. அரசர் கூட வந்து அதை பிடிக்க தெரியும், கவர முடியாதுன்றாங்க. அது அரசர் செரின் வவ்வார். எவ்வளோ பெரிய அரசராக இருந்தாலும், சிறப்பான அரசராக இருந்தாலும் அதை அவங்களால எடுத்துன்னு போக முடியாது அப்படின்றாங்க. கவர முடியாது, திருட முடியாதுன்றாங்க. எச்சம், எச்சம்னு என்னது? செல்வம். எச்சம்னா செல்வம். அதான் சொல்கிறாங்க, மக்கட்கு செய்வன விச்சை மற்ற அல்ல பிற அப்படின்னு சொல்கிறாங்க. எச்சம் என ஒருவன், நம்ம மக்களுக்கு, நம்மளோட குழந்தைகளுக்கு பொருள்னு சொல்லிட்டு நம்ம என்ன சேர்த்து வைக்கணும், செல்வம்னு சொல்லிட்டு என்ன சேர்த்து வைக்கணும்னா கல்வி தான் கொடுக்கணும் அப்படின்றாங்க. யார்? சமண முனிவர். இதுதான் பாடலின் பொருள். பாருங்க, கல்வியை பொருள் பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது. ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறையப்படாது. ஆமாம், நம்ம ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுத்தா அது குறையாது, எப்பயுமே கல்வி குறையாது. மிக்க சிறப்பினுடைய அரசராலும் கவர முடியாது. சிறந்த அரசர் வந்தால் கூட சரிதான், அதை கவர முடியாது. அதனால் ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வியே ஆகும், மற்றவை செல்வமாகா அப்படின்றாங்க. கல்விதான் செல்வம் அப்படின்றாங்க. இப்போ நூல்வெளி என்ன சொல்கிறாங்க பாருங்க. நாலடியார் சமண முனிவர் பலரால் எழுதப்பட்ட நூலாகும். இந்நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது நானூறு வெண்பாக்களால் ஆனது. எதால் ஆனது? நானூறு பாட்டு எல்லாமே எதால் ஆனது? வெண்பாக்கள் அப்படின்றாங்க. இந்நூலை நாலடி நானூறு என்றும், என்னது நாலடி நானூறு என்றும் வேளாண் வேதம் என்றும் அழைப்பார். இது எப்படின்னு சொல்கிறாங்க? நாலடி நானூறு வேளாண் வேதம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம், திருக்குறள் போன்றே அறம் பொருள் இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது. அறம் பொருள் இன்பம் சொல்லிட்டு முப்பால் பகுப்பு கொண்டதுன்னு சொல்கிறாங்க. இந்நூல் திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நாலும் அப்படின்னா என்னது? நாலடியார். இரண்டுனா திருக்குறள். இதான்பா இதனுடைய பொருள். கற்பவை கற்றபின் இதில் நீங்கள் பாருங்கள். தனிப்பாடல் திரட்டில் ஒரு பாட்டு வந்திருக்கு. வெள்ளத்தால் அழியாது, வெந்தனரால் வேகாது, வேந்தராலும் கொல்ல முடியாது, கொடுத்தாலும் நிறையின்றி குறையாது குறைவுறாது, கள்ளர்க்கோ பயமில்லை, காவலுக்கு மிக எளிது, கல்வி எனும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தே யார் பொருள் தேடி வாழ்கின்றீரே அப்படின்னு ஒரு தனிப்பாடல் திரட்டு இருக்குது. ஓகேங்களா? இதை ஒரு தடவை இதை புக் எடுத்து இதுக்கெல்லாம் பாருங்கள். ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் என்ன? கல்வி. கல்வியைப் போல் டேஷ் செல்வம் வேறில்லை. என்னது? கேடில்லாத செல்வம் வேறில்லை. வாய்த்து ஈயின் எனும் சொல்லை பிரித்து எழுதுக. கேடில்லை இதுவும் பிரித்து எழுதணும். எவன் ப்ளஸ் ஒருவன், இதை என்ன செய்யணும்? சேர்த்து எழுதணும். இதுக்கெல்லாம் விடைய நீங்கள் என்ன செய்கிறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? இதோட நாலடியார் முடிஞ்சிருச்சு. நம்ம இன்றைக்கி என்னென்ன பார்த்துருக்கோன்னா, நாலடியாரில் ரெண்டு பாட்டு பார்த்துருக்கோம். வைப்புழி கோட்படா அப்படின்ற ஒரு பாட்டும், ஈக்கால் சிறுவிரல் நன்கணியர் ஆயினும் அப்படின்ற ரெண்டு பாடம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் பார்க்கலாம். வணக்கம்.